திரும்ப வந்து கங்கையில குளிச்சாரு, திரும்ப வந்தாரு, மறுதரம் துப்புனேன். அதே மாதிரி நடந்துட்டே இருக்கு. அவர் குளிச்சுட்டு வர இவன் துப்பா, இவன் குளிச்சுட்டு வர துப்ப, இப்படியே 100 தரம் துப்பிட்டேன். அது வரைக்கும் அவருக்கு கோபம் வரல. இப்ப துப்புனவனுக்கு கோபம் வந்துருச்சு.
சரி,
ஏன் வேலை மெனக்கெட்டு நான் உட்காந்து துப்பிக்கிட்டே இருக்கேன், அழகெல்லாம் வலிக்குது வெத்தலை போட்டு, நீ என்னையா கொஞ்சம் கூட கோவப்பட மாட்டேங்கிற அப்படின்னு நிப்பாட்டி கேட்கிறேன், நிறுத்தி வச்சு கேட்கிறேன். அதுக்கு அவர் சொன்னாரா, நான் ஒரு தரம் குளிச்சுட்டு இந்நேரம் போய் காசி விஸ்வநாதரை பார்த்து விசாலாட்சியை பார்த்து அன்னபூர்ணியை கும்பிட்டு போயிருப்பேன். ஆனா நீ செஞ்ச புண்ணியம் ஒரு நாள்ல என்னை 100 தடவை இந்த கங்கையில குளிக்க வச்சிருக்கிற இந்த பாக்கியம் உன்னால தானப்பா வந்தது. அதனால எனக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. நான் எப்போதுமே இதெல்லாம் ஒரு பெரும் பிரச்சனை இல்லை.
சரி,
இறைவன் நல்லருள் புரிவான், வாழ்க. அந்த வாழ்த்துக்களோடு இறைவனுடைய திருவருளால்.
இதுக்கு கவலைப்பட்டா வரப்போறதுக்கு நான் எவ்வளவு சந்தோஷப்படணும் தெரியுமா?
அதானே.
அதனால நல்லதுதான். ஒரு சின்ன விஷயம் கேட்கலாமா? வந்ததுமே அரியும் சிவன் ஒண்ணு அறியாத என் வாயில மண்ணு நீங்க சொன்னீங்களே, சிவனுக்கு பூலோகத்துல உருவ வழிபாடு என்பது உண்டா?
ஆமா இருக்க
உண்டா?
இருக்கு.
அதாவது நீங்க சொல்றது எந்த இடம் அப்படின்றது எனக்கு புரியும். ஏன்னா ஆழகால விஷம் திருப்பாற்கடலில் இருந்து கிடைத்தது.
ஆமா
அந்த சிவபெருமானுக்கு அந்த ஆழகால விஷம் கொடுக்கப்பட்டது. அதனால சுருண்டு விழுந்தார் பார்வதி தேவியின் மடியில. அதனால சுருட்டப்பள்ளி உண்டானதுன்னு சொல்லுவாங்க ஒரு ஊரு.
ஆமா, சென்னையில இருந்து ஆந்திரா போற வழியில சுருட்டப்பள்ளின்னு ஒரு ஊர் இருக்கு.
இந்த சுருட்டப்பள்ளியை நான் கேட்கல. சிவனுக்கு மொத்தம் எத்தனை இடங்களில் உருவ வழிபாடு என்பது உண்டு?
ஆஹா, என்னடா இந்த ஆளு பார்த்த வேலை கேள்வி கேட்க.
இல்ல இல்ல, இவருக்காக நான் கேட்கல, எனக்கு ஒண்ணு இருக்குல்ல. இவருக்கு பயந்துக்கிட்டு நான் கேட்டா என்ன பண்ற?
அப்படியா?
கடவுளுக்காக பயப்படணும், அவ்வளவுதான்.
சரி சரி சரி, நல்ல விஷயம் தான்.
மனுஷனுக்கு மனுஷன் பயப்படக்கூடாது.
உருவ வழிபாடு இல்ல, லிங்கமே 3 அம்சம். உருவ வழிபாடு, உருவாருவ வழிபாடு, அருவாருவ வழிபாடு இருக்கு. கோபுரம், சூழலிங்கம், அப்புறம் சூட்சுமலிங்கம், ஆத்மலிங்கம்னு அப்படி 3 இருக்கு.
ஆமா ஆமான்னு கூட சொல்லக்கூடாது.
ஆனாலும் உருவத்தோடு இருக்கிறது சுருட்டப்பள்ளின்னு சொல்றது ஒண்ணு. அப்ப 3 இடம்னா அடுத்து திருச்செங்கோடு, சக்திக்குள் சிவனும் சிவனுக்குள் சக்தியுமாக திருச்செங்கோடு, பிரிங்கி மகரிஷி கோடு போட்டு வழிபட்ட இடம்.
சரிங்க, இது சரிங்கன்னு சொல்லக்கூடாது.
இது 2.
அடுத்து ஆமா ஜாமி சரிங்க, உள்ளதை வந்து நம்ம சரிங்கன்னு சொல்லிட்டாலே அது பிரச்சனை போய் முடியுது.
அப்படியா ஏத்துக்க மாட்டேன்.
அடுத்து
அடுத்தபடியா இன்னொரு இடம் இங்க என்ன, சங்கர நாராயணன் கோயில், அர்த்த நாரீஸ்வரர் சக்திக்குள் சிவனும். இது அர்த்த நாதீஸ்வரம் ஒண்ணு இருக்கா?
இருக்கு எனக்கு இன்னொரு சந்தேகம்.
என்ன?
சிவபெருமான் பெண்ணாக மாறி இருக்கிறாரா? இப்ப உங்க பாட்டே மகாவிஷ்ணு பெண்ணாக மாறி, அதாவது மணிகண்ட பிரபு அவர் பிறந்ததற்கு பிறப்புக்கு ஒரு காரணம் உண்டு.
ஆமா, மோகினி அவர் நீ மகாவிஷ்ணு வந்து ஆணே இல்ல, சிவசக்தியில ஒரு சக்தி.
இப்ப சிவபெருமான் சரி சரி
4 சக்தி இருக்கா? கோப சக்தி, போர் சக்தி, புருஷ சக்தி வீர சக்தின்னு இருக்குல்ல, அந்த சக்தியில புருஷ சக்தி ஈசன், இந்த மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு.
நம்ம அறிவல்லாத அரணாக்கே அது என்று பாடுறார்.
அதனால இருந்தாலும் மோகினின்றது ஒரு பெண் அவதாரம் தானே. இப்ப பெண்ணாக அவதாரம் எடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா
சிவபெருமான் எங்கேயாவது பெண்ணா மாறி இருக்கிறாரா?
ஆமா, பெண்ணா மாறினார். இன்னைக்கு நடக்க
ஆமா சொல்லாம விஷயத்தை மட்டும் சொல்லுங்க.
அதுதான் நம்ம திருவானைக்கா என்ற அகிலாண்டேஸ்வரியில சிவபெருமான் பெண்ணாக.
அப்ப இங்க திருச்சியில ஒரு பெண்ணாக மாறி இருக்கிறாருன்னு சொன்னாங்களே.
ஆமா, அது இருக்கு. அது தாயுமான சுவாமி தாயாராக மாறி போய் ரத்னாவதி என்ற பெண்ணுக்கு பிரசவம் பார்க்க போனது. அதனால ஈசனே பெண்ணாக மாறினார். அதுக்காக தாயுமானவர்னு பேர்.
அவர் மாறாத வேஷமா பல வேஷத்துக்கு உரியவர். பாருங்க, உன்னை
பல வேஷம் போடலாம், ஆனா பகல் வேஷம் போடாம நல்ல விஷயத்தை செய்வோம்.
என்ன பண்றது? அதாவது உன் கூட பிறந்தவனும் நானே, உன்னை கூடுவதற்கு பிறந்தவனும் நானே.
சரிம்மா,
இந்த மாதிரி என்ன விஷயமா வந்திருக்கீங்க? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
உனக்கு மாப்பிள்ளை வந்து நல்ல மாப்பிள்ளை, தங்கமான மாப்பிள்ளை, ரொம்ப சொக்க தங்கம்.
மாப்பிள்ளை யாரு? நல்ல மாப்பிள்ளையா இருந்தா சொல்லுங்க. அப்படியா? சொக்க தங்கமா?
தங்கத்துல நாலு இருக்கு. சொக்க தங்கம், சுத்த தங்கம், அப்புறம் பசு தங்கம், அப்புறம் அபரஞ்சி தங்கம். அப்படி நாலு.
ஆத்தாடி, இதுல எந்த தங்கம் எனக்கு நல்லது?
உனக்கு இந்த அபரஞ்சி தங்கத்தை பார்த்திருக்கிறேன். அதை திருடத்தை கல்வர்கள்லாம் கேரளாவில இருந்து வந்தாங்க.
அப்படியா? ஓஹோ,
அந்த திருமாலிரும் சோலை என்ற பழமுதிர் சோலை என்ற கள்ளழகர் கோயிலுக்கு அங்க இருக்கிற சில அபரஞ்சி தங்கம். அடுத்தபடியா இன்னொன்னுன்னா கேரளா பத்மநாபபுரம் சாமி, பத்மநாப சாமி கோயில் இருக்க ரெண்டே இடத்துலதான் இருக்கு.
உலக பணக்காரர்.
ரெண்டு இடத்துலதான் அபரஞ்சி தங்கம் இருக்கு.
சரி,
அதனால அந்த தங்கத்துக்கு நிகரான இந்த மாப்பிள்ளை பேரு உலகமே போற்றும் பேரு.
பேரு பேரு ஊரு அம்மா அப்பா அண்ணன் தம்பி நாத்தனாங்க நிறைய பேர் இருந்தா எனக்கு மாப்பிள்ளைய வேணாம், போயிட்டு வாங்க.
நிறைய இருக்காரு. ஏமா
ஆமா, அந்த குடும்பத்துக்கு நான் சோறாக்கி போட்டா போயிட்டு இருக்கேன்.
எந்த பிள்ளைதான் இந்த சோறு வடிச்சு போடணும்னு நினைக்குது?
தேவை எனக்கு என்ன?
ஒண்ணு ரெண்டு தான் இருக்கு. எந்த பிள்ளையே சோறாக்கி போடும்?
இருங்க, எனக்கு அப்படியே மீறி நீங்க திருமணம் பண்ணி வச்சீங்கன்னா போய் மூணாம் நாள்ல குடும்பத்தை பிடிச்சு கூட்டிட்டு வந்துருவேன்.
ஆஹா, அது இங்க இருக்கிற வரைக்கும் இந்த புத்தி தான் வரும்.
ஆமா, எவர் அவரு சொல்லுங்க பாப்போம்.
அதனால அவர் பக்கத்துல போச்சுன்னு வச்சுக்க, அவர் தான் நான் சொல்ற மாப்பிள்ளை. அவர் யாருக்காவது ஒரு 5 லட்சம் கொடுத்தாருன்னா நீ பக்கத்துல 10,000 2 லட்சம் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்ற மனசு உனக்கு வந்துடும்.
பரவாயில்ல, கொடுத்து கொடுத்து தான் கைகள் சவன் தான் கொடைவள்ளல்.
ஆமா, மாப்பிள்ளை யார் தெரியுமா?
அது மாதிரி நம்மளும் கொடுக்குவோம். சொல்லுங்க.
அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் நின்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிளமதோர் மேனியாகி கருணைகூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் உதித்தது உதித்தது உதித்தது.
மாப்பிள்ளையே வேணாம், மரியாதையா ஓடி போயிருங்க.
ஏமா
பெரிய வார்த்தை சொல்றேன், மரியாதையா ஓடி போயிருங்க.
என்ன விஷயம்?
இவர் ஒரு மாப்பிள்ளை, நீ இவர் நீங்க மாப்பிள்ளை அவர் எனக்கு ஏன் ஏன் எனக்கு என்ன அழகுல குறவா, அறிவுல குறவா, மூக்குல குறவா, முடியில குறவா, என்னத்துல குறவு கண்டீங்க?
ஏன் முருகனுக்கு என்ன குறை?
நான் தெரியாம கேட்கிறேன்.
போனா போதும் மச்சனை கொண்டாடி ஆச்சு.
நான் மச்சனா வேணான்றேன், மச்சனை பொண்டாட்டி இருக்கு, கட்ட முடியாதுங்கிறேன்.
முருகனை தான் கஷ்டம்.
என்ன செய்வீங்க?
முடியாது முடியாது.
முடியாது, முடியாதுங்க.
சொல்லுங்க.
என்ன பண்ண போறீங்க?
அந்த சிக்கல் சிக்கார வேலவனை வர செய்து உன்னை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் என்னுடைய நாரதன் அல்ல, அணிந்திருக்கும் பிரம்ம முடிச்சும் அல்ல.
செய்து பார்க்கலாம் பார்க்கலாம். இல்ல இல்ல இல்ல, பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
சத்தியம் சத்தியம் சத்தியம். வருவான் வைத்தியநாதன் மகன்.
வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கலாம்.
அது கொஞ்சம் பத்தியம்.
பைத்தியமே.
அப்பா போயிட்டாரா? கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா, உமையே எண்ணி அனுதினமும் பூஜை தரும் நான் உமை விரைவில் அடைவதற்காகவே இந்த சாமிகிட்ட ஆமாஞ்சாமி போட்டேன். கூடிய சீக்கிரத்தில் வந்து என்னை திருமணம் புரிவாயாக. அரோவரா.
சம்போ மகாதேவா, ஓம் நம சிவாய. செந்தமிழ் கலை உணர்ந்து உணர்ந்து சேவை நின்ற நந்தமிழ் வானவரை நாளும் வணங்கு. சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா.
நம சிவாய நம.
எக்காலம் உனது பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா. தேவா. ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே, ஆனந்த ரூபனே அன்பர்க்கு உபகாரனே, ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே, ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே, ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே, ஐந்தொழில் புரிந்திடும் அம்பல ஆனனே, ஐந்தொழில் புரிந்திடும் அம்பலவானனே. கருணை புரிந்தருள் கைலாசவாசனே, கருணை புரிந்தருள் கைலாசவாசனே, பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய். தேவா. தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
திதி சிருஷ்டி சம்ஹாரம் முத்தொழில் முதன்மையாக வழங்கும் ஸ்ரீ கைலாசபதியின் கண்புரால் அவதரித்து துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பிரமாணத்தின் பொருட்டு ஆறுமுகத்துடன் ஞானாசக்தி அமைப்பிட்ட வேலாயத்தை வாங்கி கந்தமாறு படைத்து நவருடன் திருவிளையாடல் செய்து ஈஸ்வர உபதேசம் செய்து அடியார்கள் செய்ய வேண்டும், அவதார மகிமை விளங்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக தனியாசம் பெற்றிருக்கிறேன். ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி, திருவேற்காட்டினிலே வாழும் கருமாரி. ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி.
ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி.
திருவே காட்டினிலே வாழும் கருமாரி, ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி. பேருக்கு நீர் போல காத்திடுவார். பாருக்கெல்லாம் அன்பை தருமாறி பக்தர் உள்ளங்களில் கோயில் கொண்ட அருள்மாரி. பாருக்கெல்லாம் அன்பை தருமாறி பக்தர் உள்ளங்களில் கோயில் கொண்ட அருள்மாரி. யாருக்கும் வாழ்வழிப்பாள் கருமாரி. யாருக்கும் வாழ்வழிப்பாள் கருமாரி. இந்த ஏழைக்கு வரம் தந்து காத்திடுவாள். இந்த ஏழைக்கு அருள் தந்து காத்திடுவாள். ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி. திருவே காட்டினிலே இனிய வேளையிலே வீணாகானம் இருக்கிறது. கானத்துறையில் சந்திப்போம். வரட்டும் கானத்துறை.
கந்தனின் கடைகள் எந்தனின் பக்கம், கந்தனின் கடைகள் எந்தனின் பக்கம், கவலைகள் எனக்கே நெஞ்சே நெஞ்சே தரணியில் எதற்கும் அஞ்சே. சந்தனம் மணக்கும் செந்தமிழ் குமரன் தகுந்தருள் பொழிவான் நெஞ்சே நெஞ்சே தரணியில் எதற்கும் அஞ்சே. சந்தனம் புகழை சிந்தையில் வைத்தால் சஞ்சலம் வருமோ நெஞ்சே. புகழை சிந்தையில் வைத்தால் சஞ்சலம் வருமோ நெஞ்சே நெஞ்சே வருவது வரட்டும் அஞ்சே. தந்தையும் மகன்தான் தத்துவம் தந்தான் என்றும் என்றும் அவனே. சந்தனம் மணக்கும் செந்தமிழ் குமரன் அல்தல் பொழிவான் நெஞ்சே. சண்முகநாதன் அன்பனும் கனியை
தனித்த பெருமான் நெஞ்சே.
கனிந்து சுவைப்பாய் நெஞ்சே, நெஞ்சே தாகத்தை தணிப்பாய் நெஞ்சே. எம்பிரானே, எனையாளும் தம்பிராணி மோகன உச்சரி மணாளனே ஆறுமுகனே நாரதனி மணிவான வணக்கம்.
நலமுறையில் வரலாறு வருகை தங்களுடைய வருகையை நல்வரையாக அமைய வேண்டும் என்று நினைக்கிறேன். காணப்படுகிற தங்களை அடியேனும் என்றவரை காணத்தாலே வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். எனவே ஒரு எளிய வரவேற்பு.
எப்படி?
இனிதான துறஞான இசை மேதையே எனது துயர்வான தவயோகியே இனிதான துறஞான மனிதாபிமானத்தை கனிவான மோகத்தை, மனிதாபிமானத்தை கனிவான மோகத்தை மகிழ்வாடு எமக்குரைக்கும் தவயோகியே, இனிதான புறஞான இசை மேதையே. அரண்வாலயம் சுரமானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கூறி அடங்கிட வல்லவரே. அரண்வாலயம் சுரமானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கூறி அடங்கிட வல்லவரே. நீரெல்லாம் சொல்லி நேராக நினைக்கடி, நீரெல்லாம் சொல்லி நேராக நினைக்கடி. நிகழ்த்து எடுத்து கணத்தில் உரைக்க நிகழ்ந்தனைத்தும் எடுத்து உரைக்க வாரும் நாரத
முருகா,
வருகின்ற வழியில் ஏதாவது சிறப்பான செய்திகளோடு வந்தீர்களா?
நல்ல செய்தியோடு வந்திருக்கிறேன்.
நானும் அவளுடன் காத்திருக்கின்றேன்.
ஆமா,
அது என்ன செய்தி என்பதை அறிவதற்கு.
வருகிற மார்க்கத்திலே வேங்கமலை சாரணை அருகாமையில் திரைச்சோலை மத்தியிலே மிக மிக அழகான ஒரு கனி ஒன்றை கண்டு வந்தேன்.
அழகான கனியாக இருக்கும், அற்புதமான கனியாக இருக்கும். ஆனால் அந்த கனி எனக்கு கிடைக்க வேண்டுமே, அதை கிடைக்க செய்ய வேண்டுமே தாங்கள்.
உங்களுக்கு தான் கண்டிப்பா கிடைக்க செய்கிறேன்.
அன்றுதான் ஒரு கனி கிடைக்கவில்லை என்கின்ற விரக்தியில் இருந்தேன். இன்று அந்த விரக்தி,
கனி கிடைக்காவிட்டால் என்ன படை வீடு கிட்டியது.
எனவே இன்று தாங்கள் கண்டு வந்த கனி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு கனியினுடைய பெருமைகளை கேட்க முற்படுகிறேன். தாங்கள் கூறுங்கள்.
கூறுகிறேன்.
கேட்க சித்தமாக இருக்கிறேன்.
மாசில் வீணையோ மாலை மதியமோ வீசு தென்றலோ வீங்கிள வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே கணிக்கும் தேன்கதலி மங்களிக்கும் நேரினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா.
முருகா முருகா முருகா.
காதலாகி கசிந்து
கண்ணீர் மல்கி
ஓதுவார் தம்மை
நன்னறி குய்ப்பது
வேதம் நான்கிலும் நாதன் நாமம் நமச்சிவாயவே.
மெய்ப்பொருளாவது
நான் கணிந்தேன். நான்.